பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்புருட்சாய நமதாம் காமதெனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஒம்பது முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைபருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் பிரஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது நல்ல பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் ராசிநாதன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார் கேது பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார் மேக்சிமம் கிரகங்களுடைய சஞ்சார நிலை ஓரளவுக்குத்தான் சுமாராக இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு வாரம் ஒரு பின்னடைவை சந்திக்கலாம் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு சரியாக இருக்கும் அது மட்டும் இல்லை வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரி சக ஊழியர்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்றைக்கி வந்து வேலையில் ஒரு பிரச்சனை என்னென்னா சமாளிச்சிக்கலாம் ஆனால் அதுவே ஒரு பெரிய தலைக்கு மேலே பிரச்சனை ஆகிடுச்சுன்னா அப்புறம் வேலை போயிடுச்சுன்னா எங்கே போய் வேலை பார்க்கறது அதனால மேலதிகாரி என்ன சொன்னாலும் சரின்னு தலையாட்டுங்க த த சக ஊழியர்கள்கிட்ட பகிர்ச்சிக்காதீங்க ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதால உங்களை அறியாமல் வார்த்தைகள் வந்து ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் வெல்லும்னா ஓகே தான் ஆனால் கொல்ல கொல்லக்கூடிய சொல் வந்தால் என்ன பண்ணும் பிரச்சினையை ஏற்படுத்தும் இல்லையா அதனால் எச்சரிக்கையாக இருங்க அது மட்டும் இல்லை வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப ரொம்ப எசென்சியலாக இருக்கணும் வீட்டிலையும் சரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும் நண்பர்கள் கிட்டே பிரச்சனை பிரிவினை வரும் இப்படி தொ சொந்த தொழில் கூட்டாளிகள் பண்ணுற அதாவது தொழில் கூட்டாளிகள் அங்கேயும் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க அதையும் தாண்டி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்கள்லாம் அரசியல்வாதிகள் இவங்கள்லாம் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் அதுலேயும் குறிப்பாக சூரியன் போய் ஆறில் மறைஞ்சதால் அரசியல்வாதிகள் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சைலண்டாக இருக்கணும் எந்த ஒரு பிரச்சனை யார் எந்த கேள்வி கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிற மாதிரி மௌனம் காத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சாதித்து விட்டீர்கள் என்று அர்த்தம் எதா பேசி உன்ன கழகம் ஒன்று விட மௌனமாக வந்துட்டு போகலாம் மௌன சாமியாக இருக்கலாம் அதே நேரத்தில் உயர் அதிகாரிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அதிகாரிகள் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க டென்ஷன் ஆகிடும் மற்றவங்க இப்போ அதாவது நிறுவர்கள் கேட்குற கேள்விக்கு கூட உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் வந்துடும் வந்தாலும் கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கிட்டு புன்முறுவலை வரவழைத்து கொண்டு பேசுங்க ஓரளவுக்கு பிரச்சனை சமாளிக்கப்படும் இல்லைன்னு சொன்னால் தலைக்கு மேலே பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியங்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அவ்வளோ பேருக்கும் உங்களுக்கு பொற்காலம் ஏன்னா பத்துக்குடையவன் ஐந்தாம் இடத்தில் குரு பார்வையில் இருப்பது என்பது இந்த ப பத்திரிக்கைத்துறை மீடியா துறை இலக்கியத்துறை சினிமா துறை தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லைங்க நான் சும்மா இருக்கிறேங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை டெஃபினட்டாக ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வந்து கதவை தட்டி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும் அது மட்டும் இல்லை அரசு கருவூலம் வங்கிகள் இன்சூரன்ஸு நிதி நிறுவனம் துணி வியாபாரம் நகை வியாபாரம் உற்பத்தியாளர்கள் அதில் பணியாற்றுபவர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வாரமாக இது விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது கணவன் மனைவிக்குள்ளே கூட கருத்து வேறுபாடு வரும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேத்திருக்கார் ஏழில் சளி இருக்கார் அதனால் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க இல்லைன்னா பிரச்சனை பிரிவினை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு கூட போக வேண்டியிருக்கும் டென்ஷன் ஆகாதீங்க ஸ்பீடு இருக்க வேண்டாம் நிதானத்தை கடைபிடியுங்கள் மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்துலேயும் ராகு நீங்கள் உங்கள் பிரச்சனைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்குன்னு இல்லை மற்றவங்களுக்காக நீங்கள் சும்மா வெளியில் போய் நிற்பீங்க யாரோ ரெண்டு பேர் சண்டை போட்டோமோ அதுக்காக உங்களை இப்போ விட்னஸ் போட்டுட்டு வாங்க சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் கோர்ட்டுக்கு போகணுன்னு உங்களை கூப்பிடுவாங்க இப்படி அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாதீங்க உங்கள் பிரச்சனை இல்லையா அடுத்து உங்களை கொண்டு வராதிங்க உங்களை பொறுத்தவரை நீங்கள் நம்பர் ஒன் ப பர்சன் நீங்கள் யாருக்கிட்டேயும் எந்த வம்புக்கு தும்புக்கும் போக மாட்டீங்க கௌரவமே பிரதானம் நினைக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் நேரம் சரியில்லாத காரணத்தால் கொஞ்சம் அச்ச எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அனுசரித்து போக வேண்டும் எது எப்படி இருந்த போதிலும் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் உயர்கல்வி உத்தியோகம் அல்லது சொந்த தொழிலுக்காக அல்லது நீங்கள் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலா பேரில் கூட போயிட்டு வரலாம் ஆனால் தந்தை தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க உயர்கல்வி அதாவது எம்ஏ அதாவது பிஹெச்டி ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க ரொம்ப நல்லா அற்புதமாக படிப்பீங்க இந்த வாரம் நல்ல பிளரிஷ் ஆகும் உங்களுடைய கைடு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை போன்ற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் பணிபுரியக்கூடியவர்கள் அத்துணை வேர்களுக்கும் இந்த வாரம் வேலையில் ஒரு முதன்மையான ஒரு நிலை ஒரு பெனிஃபிட் அதாவது சலுகைகள் கிடைக்கும் டிரான்ஸ்பர் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இப்படி கிடைக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலே ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் கூட ஆராவலத்தில் இருக்கிறார் பணம் பல வகையில் வந்த போதிலும் ஒரு பெரிய கடனை அடைச்சிட்டோம்மா நிம்மதியாக இருக்கும்பா ஐயோ தூக்கமே வரல இந்த கடனால் அழைச்சி அழிஞ்சாச்சு இது மாதிரி இதுமாதிரி இன்னும் பெரிய கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு கடனை அழைத்த ஒரு நிலை ஏற்படும் சந்தோஷமாக இருப்பீங்க வம்பு வழக்கு கூட இருந்து அந்த வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் இந்த கேட்ரிங் பண்ணுறவங்க அப்புறம் வந்து ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க நடை க அதாவது க நடைய நடைபாதையில் கடையோரம் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாரமாக விளங்க போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்